கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். ஏசாயா நாற்பத்தி ஒன்றாம் அதிகாரம் ஒன்பதாம் வசனம். நான் பூமியின் கடையாந்திரங்களிலிருந்து உன்னை எடுத்து அதன் எல்லைகளிலிருந்து அழைத்து வந்து, நீ என் தாசன், நான் உன்னை தெரிந்து கொண்டேன், நான் உன்னை வெறுத்துவிடவில்லை என்று சொன்னேன். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து பார்த்தீங்கன்னா, நம்ம பூமியில் எத்தனையோ ஜனங்கள் இருந்தாலும் நம்மை மாத்திரம் தேவன் அழைத்து இந்த எத்தனையோ எல்லைகளிலிருந்து நம்மை ஒருவரை மாத்திரம் தேவன் தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆனாலும் இன்றை வரைக்கும் நம்ம அவரை எவ்வளோ காயப்படுத்தினாலும் அவர் நம்மை வெறுத்து விடவில்லை என்று சொல்லுகிறார். நம்ம மனுஷர்கள்லாம் நம்மளை வெறுத்துடலாம். ஒரு கட்டத்துக்கு மேலே சில உறவுகள்லாம் பார்த்தீங்கன்னா நம்மளை வெறுத்து விட்டு போகலாம். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மாத்திரம்தான் நம்மளுடைய நாட்கள் முடிகிற வரைக்கும் நம்மை நேசிக்கிற ஒரு நல்ல தகப்பனாய் நம்மோடு கூட இருக்கிறார். அவருடைய அவருடைய பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா அன்பின் தேவன். அவர் அன்பாகவே இருக்கிறார். அவர் ஒரு நாளும் நம்மை மறக்காமல், நம்மை வெறுக்காமல், நம்மோடு கூட அன்பை மாத்திரம் அவர் வெளிப்படுத்துகிற தேவனாயிருக்கிறார். இந்த வார்த்தையின்படியே தேவன் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.